தமிழ் சொந்தங்களுக்கும் myv3 உறவுகளுக்கும் வணக்கம். சில பேர் சொல்கிறாங்க myv3யின் இறுதி அத்தியாயம் இதுதான், இதோட எண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ myv3யில் ரெண்டு விதமான அந்த myv3யில் இருக்கிற மெம்பர்ஸ், அதாவது வெளியில் இருக்கிற மெம்பர்ஸை பற்றி நம்ம பேச வேண்டாம். myv3யில் இருக்கிற மெம்பர்ஸில் ரெண்டு டைப் ஆஃப் மெம்பர்ஸ் வந்து இருக்கிறாங்க. ஒன்று வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டை விட அதிகமான பேமெண்ட் வந்து எடுத்தவங்க. அவங்கெல்லாம் முன்னாடியே வந்து ஜாயின் பண்ணி நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக myv3லேருந்து அதிகமான பேமெண்ட் எடுத்தவங்க அவங்க. ரெண்டாவது டைப் ஆஃப் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டை விட கம்மியான அமௌண்ட் வந்து வித்ட்ரா பண்ணவங்க. மேலும் ஆயிரக்கணக்கான நபர்கள் வந்து க்ரௌன் மெம்பராக ஜாயின் பண்ணி 1 லட்சத்தி சம்திங் அமௌண்ட் ரூபா கெட்டி ஒரு பைசா கூட வித்ட்ரா எடுக்காதவங்க. அவங்கெல்லாம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடந்த ஜனவரி பிப்ரவரியில் வந்து ஜாயின் பண்ணவங்க. ஜனவரி பிப்ரவரியில் 10,000 உறுப்பினர்களுக்கு மேலே புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காங்க க்ரௌன் மெம்பராக. அவங்க யாருமே ஒரு ரூபா கூட எடுக்காதவங்க. அவங்க யாரை நம்பி ஜாயின் பண்ணாங்க? அவங்களுக்கு myv3 company பற்றி முழுசாக தெரியுமா அப்படின்னா கட்டாயமாக தெரியாது. ஏன்னா அவங்க வந்து புது மெம்பர். எதை வச்சு ஜாயின் பண்ணாங்கன்னா, இதுக்கு முன்னாடி myv3யில் ஏர்ன் பண்ணவங்க சொல்கிறத வச்சு ஜாயின் பண்ணவங்க. அதில் ஒரு சில பேர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபுல் அமௌண்ட்டாக எடுக்காமல் பாதி ரூபா வந்து எடுத்திருப்பாங்க பார்த்தீங்களா myv3லாம். அவங்களுக்கு கீழே ஜாயின் பண்ணவங்க. இப்போ அவங்க யாருக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க யாருக்கு கீழே ஜாயின் பண்ணாங்களோ, இப்போ நான் ஒருத்தர் டவுன்லைனாக வந்து பண்ணியிருக்கேன்னா, என்னோடய டவுன்லைன் இப்போ வந்து எனக்கு ப்ரெஷர் கொடுப்பாங்க, உங்களை நம்பி தானே இப்போ ஜாயின் பண்ணேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து myv3 company இவ்வளோ நாளாக சக்ஸஸ்ஃபுல்லாக இயங்கினது வந்து நம்ம சொல்லி தான் தெரியுமா வந்து ப்ராக்டிக்கலாக அவங்க வந்து அனுபவிக்கலை. அதனால் அவங்களுக்கு வந்து பெருத்த சந்தேகம், பெருத்த கோபம் கம்பெனி மேலே. ஏன்னா இந்த மாதிரி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நமக்கு ஒரு ரூபா கூட நமக்கு வரலையே, எங்களை வந்து சீட்டிங் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். myv3 எங்களை சீட்டிங் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிற நபர்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு ரூபா கூட எடுக்காத நபர்கள் ஆயிரக்கணக்கான மெம்பர்கள் வந்து இருக்கிறாங்க. இப்போ எவ்வளோ பேர் வந்து myv3க்கு சப்போர்ட்டடாக வந்து எங்களை வந்து கம்பெனி வந்து சீட் பண்ணல, எங்கள் மேலே பொய் புகார்கள் எங்கள் கம்பெனி மேலே நிறைய பேர் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி கேஸ் போடுறவங்க எல்லாருமே அதிகமாக பேமெண்ட் வந்து இதில் வந்து ஏர்ன் பண்ணவங்க. அவங்களுக்கு கீழே டவுன்லைன் வந்து நிறைய பேர் வச்சுக்கிறவங்க. ஒரு மாற்றுத்திறனாளி அண்ணா கூட பேசியிருப்பார், எனக்கு கீழே 370 டவுன்லைன் இருக்காங்க, சிறப்பான இதில் சம்பாதிச்சிக்கிறேன். இப்போ அவங்க வந்து கம்பெனிக்கு 100% ஆதரவு கொடுப்பாங்க, ஏன்னா நல்லா ஏர்ன் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அந்த கீழே அடிமட்டத்தில் இப்போ ஜாயின் பண்ண ரீசெண்டில் உள்ளவங்க எல்லாருமே கம்பெனியால் அதிகமாக பாதிக்கப்பட்டது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க தான். கண்டிப்பாக கம்பெனியால் அவங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அது 100% மறுக்க முடியாத உண்மை. ஏன்னா கம்பெனியை நம்பி தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்க. ஆரம்பத்தில் என்ன சொன்னாங்க, KYC போகுது, எலெக்ஷன் ப்ராப்ளம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் PM மெம்பருக்கு, பேசிக் மெம்பருக்கு பணம் போட முடிஞ்ச கம்பெனியால் ஏன் கோல்டு மெம்பருக்கும் சிஎம் க்ரௌன் மெம்பருக்கும் அமௌண்ட் கொடுக்கல? இது வந்து கம்பெனியில் இருக்கிற மிகப்பெரிய தவறு. கண்டிப்பாக அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா பேசிக் மெம்பருக்கு எப்போ அக்கௌண்ட் வந்து எந்தவித கம்பெனி அக்கௌண்ட்டும் முடக்கப்படவில்லை. ஏன்னா பேசிக் மெம்பருக்கு அமௌண்ட் போட முடிஞ்ச ஒரு கம்பெனியால் அட்லீஸ்ட் ஒரு கோல்டு மெம்பருக்காவது அமௌண்ட் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இன்றைக்கி மக்கள்கள் வந்து 100% நம்பிக்கையில் இருந்திருப்பாங்க. ஆனால் பேசிக் மெம்பருக்கு மட்டுமே அவங்க வந்து கொடுத்தாங்க.
எவ்வளோ க்ரௌண்ட் மெம்பர்ஸ் வந்து அமௌண்ட்டே எடுக்காத க்ரௌண்ட் மெம்பர்ஸ் வந்து அவங்களோட அதாவது மனக்குமுறல்களை எங்கே சொல்ல தெரியாமல் யூடியூப்பில் நிறையா பேர்கிட்ட சொல்லுவாங்க, கமெண்ட் பண்ணுற அந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுறதும் ஒரு சில பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுற அளவுக்குலாம் போயிருக்காங்க. அவங்க என்ன கஷ்டப்படுறாங்க அப்படின்னா, ஒரு சிலர் அவங்க கடன் வாங்கி கேட்டுட்டு அவங்கள அமௌண்ட்டு வரல, அவங்கள கீழே டவுனில் எல்லாம் இன்னொருத்தர் சேர்த்துடுறாங்க. சேர்த்ததுக்கப்புறம் இவங்களுக்கு டார்ச்சர் பண்ணுறாங்க, உங்களை நம்பி தானே சேர்ந்தோம். இப்போ myv3ல எவ்வளோ பேர் நிறைய பேர் சேர்ந்துருக்காங்க அப்படின்னா, கம்பெனியை நம்பி சேர்ந்தவங்க ஒரு சில பேர் அப்படின்னா, சில பேர் அதில் ஏர்ன் பண்ணுறவங்க சொல்கிற அந்த அவங்கள நம்பி சேர்ந்தவங்க இருக்காங்க. சரி நீ சொல்லிட்ட நண்பா உனக்காக நான் சேர்றேன் அப்படின்னு இருக்கிறவங்க எவ்வளோ பேர் வந்து இப்போ வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து யாருக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்கன்னா, யாரை நம்பி ஜாயின் பண்ணாங்களோ அவங்களுக்கு வந்து ப்ரெஷரையும் மன அழுத்தத்தையும் கொடுக்காங்க. அப்போ அப்படி இருக்கிறவங்க யாருக்கிட்ட கேட்குறாங்க, அவங்களுக்கு மேலே உள்ள லீடர்ஸ்ட்டை போய் கேட்டு அவங்க ப்ரெஷர் கொடுக்கும்போது அவங்க வந்து திட்டுறாங்க. கீழே இருக்கிற மெம்பரை வந்து உங்களுக்கெல்லாம் அறிவுங்கிறதே இல்லையா, ஏன் கம்பெனியை பற்றி இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, கண்டிப்பாக வந்துடும், ஏன் இப்படிலாம் பேசாதீங்க அப்படின்ட்டு ஒரு சில பேர் மனசு கஷ்டப்பட மனசு நோகும்படியாக வந்து சில லீடர்ஸ் வந்து பேசுகிறாங்க. சோசியல் மீடியாலே நிறைய பேர் பேசியிருக்காங்க, கமெண்ட்டுக்கு ரிப்ளை கொடுப்பாங்க, ஏன் உங்களுக்கெல்லாம் கம்பெனிக்கு இப்படி துரோகம் பண்ணுறீங்க, இப்படிலாம் பண்ணலாமா, நீங்கள் ஏன் அப்படி பேசுகிறீங்கன்னா, நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட் 1 லட்சத்தை விட பல மடங்கு அதிகமாக நீங்கள் வந்து எடுத்துட்டீங்க. என்கிட்டே நிறைய பேரோட ப்ரூஃப் இருக்குது, 7 லட்சம் 8 லட்சம் வரைக்கும் எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து நோ ப்ராப்ளம், கம்பெனிக்கு இன்னைக்கு கூட நல்லபடியாக சப்போர்ட்டிவாக ஸ்டேட்டஸ் வச்சுருக்காங்க. ஆனால் ஒன்றுமே தெரியாத அப்பாவி மக்கள் 30,000 பேர் கடைசியாக ஜாயின் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, ஆயிரக்கணக்கான பேர், 30,000 நான் கம்மியாக சொல்கிறேன். அவங்கெல்லாம் என்னங்க பண்ணாங்க? அவங்களோட அமௌண்ட் வராதனால தானே அவங்க மனக்குமுறல். எவ்வளோ பேர் அவங்களோட ஜுவல்ஸ் அடமானம் வச்சு சேர்த்துருக்காங்க, லோன் போட்டு சேர்ந்துருக்காங்க. அவங்களாம் பாவம் இல்லை, ஏதோ ஒரு மூலமாக நம்ம சம்பாரிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் சேர்ந்துருக்காங்க. எவ்வளோ பேர் சொல்லலாம் MLM கம்பெனியில் நீங்கள் சேர முடியும். ஒரு சில யூடியூபர் வந்து இன்றைக்கி myv3க்கு கண்மூடித்தனமான சப்போர்ட் கொடுக்குற மாதிரி மக்களை வந்து டைவர்ட் பண்ணுறாங்களோ அப்படின்ட்டு என்னோட டவுன்லைன் மெம்பருக்கு இருந்தாங்க. எனக்குமே அந்த சந்தேகம் இருக்குது. ஏன்னா அவங்க வந்து கண்மூடித்தனமான சப்போர்ட், அவங்க வந்து யார் myv3க்கு ஒரு அகேன்ஸ்டாக எதாவது பண்ணுறாங்களோ அவங்கள வந்து அழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆக்ரோஷமாக பேசுகிறாங்க. அவங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒவ்வொரு வீடியோ 1 லட்சம் வியூஸ் வரை போகுது. அப்போ அதை பார்த்த உடனே கீழே உள்ளவங்கள கமெண்ட்டில் என்ன பண்ணுறாங்க, ஆமாம் இவங்களை நம்ம அழிக்கணும் அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உணர்ச்சியை தூண்டுறாங்களோ, தூண்டி டைவர்ட் பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. ஒரு டவுன்லைன் மெம்பர்லாம் கேட்டார், இந்த மாதிரி கம்பெனி மேலே பாசிட்டிவாக வர வச்சு கம்பெனியை க்ளோஸ் பண்ண வச்சிருக்காங்க, MD மேலே எந்த தப்புமே இல்லை, இந்த மாதிரி பல பிரச்சனைனால கம்பெனி க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கண்டு கொண்டு போகிறாங்களா அப்படின்னு சொல்லிலாம் சில டவுன்லைன் மெம்பர் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த யூடியூபர் வந்து நல்லவரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லவர் கிடையாது. ஏன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு ஸ்கூலில் இறந்த நியூஸ் வந்தப்போ அந்த ஸ்கூல் அந்த பொண்ணுக்கும் அந்த குடும்பத்துக்கு எதிராகவும் பல இது வழக்குகளை போட்டவர், அந்த பொண்ணு மேலே தான் தப்பு, அந்த பொண்ணு ஃபேமிலி மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு கண்மூடித்தனமாக மனிதாபிமானமே இல்லாமல் பேசினவர் தான் அந்த யூடியூபர். நீங்கள் சந்தேகம் இருந்தால் பழைய யூடியூப்பில் அந்த கள்ளக்குறிச்சி பிரச்சனையை நீங்கள் யூடியூப்பில் அடித்து பாருங்கள், உங்களுக்கே அது வந்து புரியும். அதுக்கப்புறம் தெரியும் இவரை வந்து நீங்கள் நம்பலாமா நம்ப வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு. தயவு செஞ்சு இவரை நம்பி.